ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, உன் வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாமா, அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பா. அப்புறம் இங்க நிக்கப்படாது, காலம் கட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல, போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே. மாடசாமி, என்ன நீ மலுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா.
உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, புல் பச்சசே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா.